நாங்க இப்ப வவுனியா போலீஸ் நிலையத்துல இருக்கிறோம். இவர்தான் அந்த அஹ், இறந்த குழந்தையினுடைய தந்தை. உங்களுக்கு நல்லா தெரியும் எல்லாருக்கும். ஆஹ் இப்ப அஹ், போலீஸ்ல என்ட்ரி போட்டிருக்கோம். என்ன போலீஸ்ல நாங்க என்ட்ரி போட்டு அடுத்த கட்டம் ஜட்ஜ் வந்து ஜட்ஜுக்கு முன்னிலைப்படுத்துவதற்காக ஜட்ஜிட்ட இந்த விஷயத்தை கொண்டு போறதுக்காக போலீசார் நடவடிக்கை எடுத்துக் கொண்டிருக்கிறாங்க. ஆஹ் அ- அடுத்த கட்டமா ஜட்ஜ் வந்து ஆஹ் பிள்ளைய பார்த்துட்டு அடுத்த கட்ட சட்ட நடவடிக்கைகளை மேற்கொண்டு நாங்க முன்னெடுக்க இருக்கிறோம். உண்மையா இதுல ஒரு நாங்க சொல்லக்கூடிய ஒரு விஷயம், ஜட்ஜிர ஓர்டருக்கு பிறகு ஜேஎம்ஓ தான் ஜேஎம்ஓ தான் இந்த அஹ், மருத்துவ கூட்டு அறிக்கை, உடற்கூட்டு அறிக்கை, இன்வெஸ்டிகேஷன் அந்த ரிப்போர்ட்டை கோர்ட்ஸுக்கு கொடுக்க வேணும். இதுல நாங்க வினயமாக இங்க கையெடுத்து கும்பிட்டு நாங்க கேட்டுக்கொள்ற ஒரு விஷயம், இந்த ஜேஎம்ஓ ஒரு அஹ், உண்மையிலே தவறு இழைக்கப்பட்டிருக்கிறது. இவங்க முன்வைக்கிற குற்றச்சாட்டு, இவங்க மனைவிக்கு வந்து அந்த ஓட்டர் பேங்க் இந்த பன்னீர் கூட- குடம் உடைத்து நாற்பத்தெட்டு மணித்தியாலத்துக்கு மேலாக சிசேரியன் செய்ய சொல்லி கேட்ட போதும் என்ன சிசேரியன் செய்யப்பட ஓ செய்யப்பட இல்ல.
பண்ண சொல்லியும் பண்ண.
இப்படி இதுல நிறைய பிள்ளைகள் இருக்குது. அந்த பிள்ளைகள் எல்லாம் பட்டியல்படுத்தப்பட்டிருக்குது போலீஸ்லையும். ஆகவே நாங்க வினயமா கேட்டுக்கொள்றோம் வந்து இந்த இன்வெஸ்டிகேஷன் செய்யக்கூடிய ஜேஎம்ஓ சட்ட வைத்திய அதிகாரி, நீங்களும் ஒரு டாக்டர், இந்த தவறு இழைத்திருக்கக்கூடியவர்களும் வைத்தியத்துறை சார்ந்தவர்கள். ஆகவே அவங்களை காப்பாற்றும்படியாக நீங்க நடந்து கொள்ளாங்க. இந்த இந்த பாதிக்கப்பட்ட இந்த தந்தையினுடைய, இந்த தாயினுடைய, அந்த தாய் ஒரு ஆசிரியர், இந்த தாயினுடைய இவங்களோட நிலைமையை கருத்துல கொண்டு இவங்களுக்கு நீதி கிடைக்கும்படியாக ஒரு சுயாதீனமான ஒரு நீதி நேர்மையான அந்த இன்வெஸ்டிகேஷனா இருக்க வேண்டும் என்பதை இந்த இடத்துல நாங்க வினயமாக கேட்கிறோம். இப்ப நாங்க நீதிமன்றம் வரைக்கும் போயிட்டோம். அதுக்குரிய நடவடிக்கைகள் எல்லாமே இப்ப நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஜட்ஜ் இன்னும் கொஞ்ச நேரத்துல போய் அஹ், இறந்த அந்த சிசுவை பார்க்க போறாங்க. ஆஹ் இதுல நான் நன்றி சொல்றேன். இன்றைக்கு வவுனியாவில் இருக்கக்கூடிய சகல ஊடகங்களும் சகல ஊடகங்களும் இன்னைக்கு போலீஸ் ஸ்டேஷனுக்கு முன்னால வந்து ஆஹ் இன்றைய தினம் இவரை இப்ப இன்னும் கொஞ்சத்துக்கு கொஞ்சம் கொஞ்சத்துக்கு மேல் வந்து இவர விடயங்கள் எல்லாமே எடுத்து சகல ஊடகங்களிலும் இதை கொண்டு செல்வதற்கு அவங்க நடவடிக்கை எடுத்திருக்கிறாங்க. வவுனியா மாவட்டத்தில் உள்ள அனைத்து ஊடகவியலாளர்களுக்கும் இந்த வேளையில நன்றியை சொல்லுகிறோம். அதே போல இன்று மாலை வைத்தியசாலைக்கு முன்பாக நாங்க ஒரு அஹ், கவன ஈர்ப்பை முன்னெடுப்பதற்கான நடவடிக்கைகளையும் மேற்கொள்கிறோம். ஆஹ் இதை சுத்தி இருக்கக்கூடியவர்கள், நீதி வேண்டும் என்று கேட்கக்கூடியவர்கள், குரல் கொடுக்கக்கூடியவர்கள் வவுனியா வைத்தியசாலைக்கு முன்பாக மாலை அஹ், முடிந்தா வாங்குன்றதை வினயமா நாங்க கேட்டுக்கொள்கிறோம். இல்ல எந்த அரசியல், எந்த கட்சி, எல்லாத்துக்கும் அப்பால அரசியலை விடுங்க, கட்சியை விடுங்க, எல்லாத்தையும் விடுங்க, ஒரு நீதிக்காக நேர்மைக்காக குரல் கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல இளம் சமுதாயமாக இந்த மாலை அஹ், வவுனியா ஆஹ், ஆஸ்பத்திரி கிட்ட நாங்க ஒரு மூன்று நாலு மணி போல அதை நாங்க செய்ய முன்னெடுக்கிறோம். உங்களை எல்லோரையும் அன்போடு அஹ், வாங்க, ஒரு நீதிக்கான குரலாக அமைதி வழியில எந்த ஒரு இடையூறும் இல்லாம அமைதி வழியில எங்கட கவன ஈர்ப்பை நாங்க அஹ், செய்ய இருக்கிறோம். பார்க்கலாம் என்ன நடக்குன்னு. நாங்க சட்ட ரீதியாக இதை கொண்டு செல்கிறோம் இந்த பிரச்சனையை.
அப்போ பதினெட்டாம் தேதி என்ன செஞ்சாங்கன்னா, விடிய மூணு மணிக்கு டேப்லெட், சாரி ஒன்பது மணிக்கு டேப்லெட் வச்சு வச்ச பிறகு ரெண்டு ரெண்டு ஹவர்ஸுக்கு சாப்பாடு தண்ணி குடிக்கக்கூடாது, ஃபாஸ்டிங் இருக்க விட்டது. பிறகு பதினோரு மணிக்கு அந்த முடியை பெல்ட் போட்டது. பெல்ட் போட்டு அதுக்கு பிறகு தான் சாப்பாடு தண்ணியெல்லாம் சாப்பிட விட்டுவேன். பிறகு கொஞ்சம் லைட் லைட்டாக நாரி குத்த வலிக்கிட்டு இரு இரவு எட்டரைக்கெல்லாம் நாரி கடுமையாக குத்த வலிக்கிட்டது. அப்போ நான் கூப்பிட்டதில் மிஸ் எனக்கு நாரி குத்துன்னு சொல்ல அதுலேருந்து நர்ஸரால் ஓடி போய் அந்த வலிக்கு டேப்லெட் தந்தவா. அதை போட ஓகேவா இருந்தது. அதை போட உடனே வலி குறைஞ்சிது. அதுவும் கர நேரத்துக்கு பிறகு தான் எனக்கு கிடச்சிது. பிறகு பன்னெண்டரைக்கு அந்த டேப்லெட் போட கொஞ்சம் தூக்கம் போயிட்டு பன்னெண்டரைக்கு கிளம்புனா தண்ணி பனிக்குடம் உடைஞ்சு தண்ணி அவ்வளோ கூடுதலாக போனது. கூப்பிட்டு சொல்ல வாஷ்ரூம் போயிட்டு வர சொன்னாங்க. வாஷ்ரூம் போயிட்டு வந்தால் போயிட்டு வந்தும் திருப்பியும் சரியான மாதிரி தண்ணி போய்கொண்டே இருக்குது. அப்போ பேடை வச்சுட்டு இருங்கொண்டா வச்சுட்டு வாங்கண்டவும். அப்புறம் என்ன செஞ்சேன், போய் பேடை வச்சுட்டு வந்தேன். வந்தால் பேடுக்கு மேலால் போகுது. திருப்ப என்ன செஞ்சாங்க, டபுளாக வச்சுட்டு வர சொல்ல டபுளாக வச்சுட்டு வந்த பிறகு பட்டி போட்டுச்சுன்னா பட்டி போட்டுட்டு அதோட கொஞ்சம் கொஞ்சமாக எனக்கு தண்ணி போனது குறைஞ்ச மாதிரியே இருந்தது. பிறகு நாலரைக்கு திருப்பி எழுப்பி விட்டு எல்லாரையும் குளிச்சுட்டு வர சொன்னாங்க பட்டி போடுறதுக்கு. சரின்ட்டு அப்பையும் தண்ணி போய் கொண்டு தான் இருந்தது லைட்டாக. என்ன செஞ்சேன், குளிச்சுட்டு வந்து பேடும் வச்சு கொண்டு தான் வந்தேன். அப்போ தண்ணி வந்து குறைஞ்சிட்டு நல்லா கொஞ்சமாக தான் வந்தது. தண்ணி குறைஞ்சதோட அதுக்கு பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக பிளட் வர வலிக்கிட்டு லைட்டாக சளி மாதிரி அதை நான் சொன்னேன். சொன்னதுக்கு பிறகு திருப்ப என்ன செஞ்சேன்டா, திருப்பியும் பட்டி போட்டது. பட்டி போட்டுட்டு தான் விடிய ஆறு மணிக்கு செக் செக்கப் பார்க்க வர நேரம் பார்த்து கொண்டு வந்துட்டு திருப்பி பட்டி போடுறதுக்கு என்ன லேபர் ரூமுக்கு அனுப்பினவேல். அங்கே அனுப்பி பார்க்குற நேரம் தான் பெரிய டாக்டர் வந்து பார்த்துட்டு we test பார்த்தவேல். பார்க்கத்தான் என்னோட இருந்த ஒரு ஆளுக்கு சரியான ச சரி, எனக்கு மட்டும்தான் அதில் பிரச்சனையாக இருந்தது, வாசல் திறக்கலன்ட்டு.
காலையில உங்கள்ட்ட யார் மிஸ் அம்மா வந்து கதை?
ஆ சொல்லுங்கள்.
பிறகு அங்கே வந்து டாக்டர் பார்த்துட்டு தான் எல்லாருக்கும் வி பார்த்துட்டு எனக்கு சொன்னார், வாசல் திறக்கவே இல்லை, இரவு தண்ணி போனால் நீங்கள் இரவு என்ன செஞ்சு நீங்கள் பார்த்துருக்கலாம் தானே என்று சிங்களத்தில் அழகான நேரம் அதில் இருந்த ஆக்களுக்கெல்லாம் பேசி போட்டு போனவர். பிறகு அதுக்கு பிறகு என்ன லேபர் ரூமில் வச்சுருந்தா பிரச்சனைன்ட்டு டாக்டர்கிட்ட பேர்லாம் எனக்கு தெரியும்.
எந்த டாக்டர் வந்து பேசினார் உன்னை? பெரிய டாக்டர்.
ஓ
உங்கள் ஏழாம் பாட்டில் உள்ள பெரிய டாக்டர்.
ஓ இதுக்கு அடிக்கடி இப்படி விசிட் பண்ண வாரவர்.
ஆ.
அப்போ அவர் வந்து பேசிட்டு போனதுக்கு பிறகு லேபர் ரூம்லேருந்து வெளியே திருப்பி எடுத்துட்டு நம்ம என்ன எடுத்துட்டு தான் திருப்பி ஒரு பட்டியெல்லாம் போட்டு பார்த்துட்டு நானும் திருப்ப பேரெல்லாம் மாற்றிட்டு வந்த பிறகு ஒம்பது மணிக்கு திருப்ப எனக்கு குளிசை வச்சுச்சுன்னா திருப்ப அடுத்த குத்து வர்றதுக்காக வி பார்த்துட்டு அடுத்த குத்து வர்றதுக்காக டேப்லெட்.
செக்யூரிட்டி ஆக்கள் போலீஸுக்கு போனாங்க. இப்படியே பிடிச்சி ரெக்கார்ட் போடு. போலீஸ்க்கு போகிறாங்க. நீ கதை நீ நீ ஒன்று நீ கதை அவங்க போனால் போட்டோம். அதுக்கப்புறம் என்ன உனக்கு என்ன நடந்துச்சு ஃபுல் சும்மா ஷோர்ட்டாக சொல்லு.
அப்போ அதுக்கு பிறகு எனக்கு திருப்ப திருப்ப வலி வந்தது. பதினோரு மணி வரைக்கும் சாப்பாடு தண்ணி இல்லை. காலமாக சொன்னாங்க, ஒரு சில வேளை ஆப்ரேட் பண்ணுறதா இருந்தால், சீசர் பண்ணுறதா இருந்தால் சாப்பாடு தண்ணி குடிக்கக்கூடாதான்னு. நான் குடிக்கவே இல்லை. ஆறரைக்கு பிறகு தண்ணி கூட குடிக்காம தான் இருந்தேன். அதுக்கு பிறகு ஒன்பது மணிக்கு வச்ச டேப்லெட் எனக்கு திருப்பியும் வலி வந்தது. அதுக்கு பிறகு அந்த வலியை தாங்கிக்கவே இயலாது. முதல் நாள் கொடுத்த மாதிரியே வலிக்கு மருந்து கொடுத்தவங்க குளிசை கொடுத்தது. அந்த குளிசை கொடுத்தும் எனக்கு கேட்கவே இல்லை. அவ்வளோ வலி தாங்க இல்லாமல் இருந்தது. பிறகு பார்த்துட்டு பட்டியை மட்டும் அடிக்கடி பட்டி போட்டுக்கொண்டே இருந்தாங்க.
நீ தான் வாங்கி கொடுத்த.
திருப்பி மதியம் அப்படித்தான் சாப்பிட கிடைக்கல. அப்புறம் ஒரு மணி போல் பட்டி போட்டு வெளியே அனுப்புனதும் திருப்ப நான் சாப்பிட்டு வந்து கொஞ்சம் இருந்தேன்.
நீ அந்த மாத்திரையை பார்த்துட்டு
இருக்க இருக்க இல்லை பெட்டில் அஞ்சு சரியாக அஞ்சு நிமிஷத்துக்கு ஒருக்கா எனக்கு குத்த வலிக்கணும். நான் சொல்லிக்கொண்டே தான் இருந்தேன், அஞ்சு நிமிஷத்துக்கு ஒருக்கா குத்துது குத்துது இல்லைண்டு. அப்புறம் அஞ்சு மணிக்கு என்ன செஞ்சாங்களேண்டா, ஏழாம் வாட்டு ஏழாம் வாட்டில் உள்ள லேபர் ரூம் கூட்டிகிட்டு போயிடல, அங்கே ஏதோ பிரச்சனைன்னு சொல்லி அங்கே இருந்த இன்னொரு
சும்மா நார்மலாக சொல்லு, ஷோர்ட்டாக சொல்லு.
இன்னொரு அம்மாவையும் சேர்த்து கூட்டிக் கொண்டு அங்கே தான் அஞ்சாம் வாட்டுக்கு கூட்டிகிட்டு போனோம்.
இப்போ வரைக்கும் பிள்ளைய பார்த்தேன்னா இதே மாதிரி வேறு யாருக்கும்
இல்லை எனக்கு அங்கே கொண்டு போகவே எனக்கு சரியான மாதிரி ஏழாமல் போயிட்டுது. அங்கே வச்சு என்ன கத்தினேன், எனக்கு தேயிலாமல் இருக்குது, புள்ளைய சரி சரி படுக்கணும், கொண்டு போய் சீசர் பண்ணுங்க, பெரிய டாக்டர்கிட்ட கதைங்க மிஸ்ஸண்டு டியூட்டியில் இருந்தாக்கிட்ட சொல்லி சொல்லி கத்துனேன். அவங்க யாருமே கேட்கல. ஆனால் நேரம் எத்தனை மணி என்று கூட எனக்கு தெரியல. சுய நினைவே இல்லாமல் இருந்த மாதிரி இருந்தது. அதுக்கு பிறகுதான் அதுக்குள்ளே விசிட் பண்ண வந்து ஒரு டாக்டர் பார்த்துட்டு சீசருக்கு அனுப்ப அவ்வளோ வேகமாக கொண்டு போய் சீசர் பண்ணி எடுத்து கொண்டாந்து ரெண்டரைக்கு இங்கே விட்டுச்சுன்னா அங்கேருந்து டாக்டர் சொன்னிச்சுன்னா பிள்ளைய வெளியே எடுக்கிற நேரமே துடிப்பு இல்லாமல் போயிட்டு. நான் விடிய பெரிய டாக்டர் ஏற்றிட்டு போனதோட நான் சொன்னேன் சீசர் பண்ணி எடுக்க சொல்லி. அப்போ எடுத்திருந்தா கூட இன்னைக்கு பிள்ளை ஆரோக்கியமாக இருந்திருக்கும். இப்படி யாருக்கும் நடக்கக்கூடாது. ஒரு நாள் இவங்க சொல்ற மாதிரி இருபத்தி நாலு மணிக்கு ஒரு நாள் பார்க்கலாம், ஆனால் ரெண்டு நாள் இப்படி பார்த்துருக்க கூடாது.
சொல்லு. இதே இது எனக்கு நடந்த மாதிரி இந்த
வேணும்
ஆனால் இன்னொன்று சொல்லு, இன்ன வரைக்கும் உன் பிள்ளைய பார்த்தேல.
இன்ன வரைக்கும் நான் அந்த புள்ளைய பார்க்கவே இல்லை. நீங்க வேணுமெண்டா கிளினிக் கோப்பியில் எடுத்து பாருங்க.
ஆனால் எனக்கு நடந்த உனக்கு நடந்த மாதிரி இனி யாருக்கும் இந்த ஏழாம் பாட்டிலையோ அஞ்சாம் பாட்டிலையோ
எனக்கும் பிள்ளைக்கும் எந்த வருத்தமும் இல்லாம ஆரோக்கியமா தான் வந்து சேர்ந்தோம். சரியான டேட்டுக்கு தான் குத்தம் வந்தது.
அவ்வளோ அவ்வளோ துணி பற்றி எல்லாத்தையும் தாங்க.
இவங்க கேர்லெஸ்ஸாக விட்டுட்டாங்க.
விடுங்க விடுங்க விடுங்க.
இனிமே இந்த மாதிரி யாருக்கும் நடக்கவும் கூடாது.